நான் அந்த ஃபஸ்ட்லாம் அவங்களுக்கு ஹேண்டிகேப் அந்த போலியோ கால்லாம் ஆறு கிலோ இருக்குன்னா அது தூக்கி நான் அவங்க ஓட முடியாதுன்ட்டு இவர் ஆறு கிராமில் செஞ்சு கொடுத்தாங்க.
ம் ம் முதல்ல அவரு எல்லாத்துலேயும் எல்லாருக்கும் உச்சம். அவர் நம்ம நாட்டினோட உச்சம். எதுல இருந்து உச்சம்னா அறிவியலின் தந்தை அப்படின்னு நம்ம போற்றப்படக்கூடிய வேண்டியவர் அவர். சரியா? தமிழ்நாட்டுக்கு நம்ம நம்ம கண் அறிஞ்சு உலக அறியும் வகையில ஒரு உச்சம் அவர். சரியா? இந்த அவருடைய உரையை நிகழ்த்தும் போதோ அவரை பத்தி பேசும் போதோ சிம்பிளா முடிக்கக்கூடாது. இதுதான் அந்த சோறு போட்டாரு, ஏவுகணை நாயகன், அக்னி நாயகன் அப்படின்லாம் பேசக்கூடாது. சரியா? அவரை பத்தி படிச்சு தெளிவா அவரை பின்பற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரியா? அதனால அவரை வந்து பொன்னாள் சிம்பிளா கொண்டாடாம விஷயம்லாம் நிறைய தெரிஞ்சுக்கங்க, என்னென்ன விஷயம்ட்டு. அவர் முதல்ல எங்கேருந்து ஆரம்பம், எங்க படிச்சாருன்னுலாம் தெரியுமா? சாதாரண குடும்பத்துல பிறந்தது, ஒரு முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்தவர். சரியா? அதுல இருந்து வந்தவர் தான் அவர். சாதாரண நம்மள மாரி ஸ்டேட் போர்டு ஸ்கூல்ல படிச்சவர் தான். அதுலேருந்து படிச்சு மேல் மேலும் அவருடைய அவருடைய முயற்சியால படிச்சு முன்னேறி சயின்டிஸ்ட் ஆனார். சாதாரண சயின்டிஸ்ட். அது சாதாரண சயின்டிஸ்ட்னா எதை வச்சு பேஸ் பண்ணி போனார்னா, செயற்கைக்கோள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சேட்டலைட்னுவாங்களே, சேட்டலைட் என்னன்னா
விண்வெளி என்ன நடக்குது?
விண்வெளியில தண்ணி இருக்குதா இல்லையா?
ம் ஆராய்ச்சி பண்ணுவாங்களே, பிஎஸ்எல்வி அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆராய்ச்சி.
ஆரியாபட்டா
ஆ.
தெரியுமா? அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? அதெல்லாம் என்ன பேஸ் பண்ணி வருது? இந்த செல்போன் மொபைல் யூஸ் ஆகுதுல்ல, எதை பேஸ் பண்ணி யூஸ் ஆகுது அதெல்லாம் தெரியுமா? அதுக்கு அச்சாணிட்டவர்லாம் இருக்காங்க. அதுக்கு பின்பக்கம் பின்புலமா இருந்து முக்கிய அச்சாணிட்டவர் அவர் தான். சரியா? அந்த ஆரியாபட்டாலாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா இல்லையா? நம்ம முதலுடைய நம்ம நாட்டினோட முதல் செயற்கைக்கோள்லாம் ஆரியாபட்டான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? அடுத்ததுன்னா பிஎஸ்எல்வி, பிஎஸ் த்ரீ அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? செயற்கைக்கோள்னா இதெல்லாம் நியூஸ் பார்க்கணும். அதுக்கு தான் நிறைய விஷயம் பா பேப்பர் படிங்க, அதெல்லாம் படிங்க. அதை வந்து நம்ம நாட்டில் அந்த அந்த நாள்லேருந்து இன்னைக்கு வெளியுமே ஒரு சயின்ஸை பற்றின புரிந்துணர்வு யாருக்கும் கிடையாது, தெரியவும் இல்லை, உங்களுக்கும் தெரியல. இந்த காலம் வளர்ந்தோம் ஃபைவ் ஜி ஃபோர் ஜி எல்லாம் வந்துட்டு பேருக்கும் உங்களுக்கும் தெரியல. மொபைல் யூஸ் பண்ணுறீங்க, எதை வச்சு எதை பேஸ் பண்ணி யூஸ் ஆகுது, எதை பேஸ் பண்ணி நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணுறீங்க, மேப் எப்படி பார்க்குறீங்க, அதெல்லாம் கூட தெரியல. எல்லாத்துக்குமே நம்ம நாட்டில் மேப் யூஸ் ஆகுறதுலேருந்து கூகுள் யூஸ் ஆகுறதுல எல்லாமே நீங்கள் டைப் பண்ணோன்னா அங்கே மேலே இருக்கிற சேட்டலைட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? செயற்கைக்கோள் மேலே இருக்கும். சரியா? விண்வெளி மையம் இருக்குது. விண்வெளி மையம் தனி, நம்ம நாட்டுக்கான தனி பிரத்யேக விண்வெளி இருக்குது, விண்வெளி மையம். சரியா? செயற்கைக்கோள் மேலே இருக்குது. நம்ம எத்துமே நிலை நிறுத்தி வச்சிருப்போம். குறிப்பிட்ட தூரத்தில் நிலை நிறுத்தி இங்கிருந்து நம்ம ஒரு தகவலை கொடுத்து அங்கேருந்து பேஸ் பண்ணி கீழே வரும் நம்மளுக்கு. நீங்கள் டைப் பண்ணுறோன்னா மேலே போயிட்டு தான் வரும். அதெல்லாம் தெரியுமா தெரியாதா? ஏ இவ்வளோ விஷயம் இங்கதான்ட்டு நான் சொல்லும் போது தான் புரியுதுல்ல உங்களுக்கு. ஒரு மேப் டைப் பண்ணுறீங்களா, மேப் பார்க்குறீங்களா, நம்ம கூகுள் மேப்லாம் பார்க்குறீங்களா இல்லையா? உடனே பார்க்குறீங்க, இந்த காஞ்சிபுரம் எத்தனை கிலோமீட்டர் பார்க்குறேன், இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி போகாது, அங்கே போயிட்டு தான் மூளைக்கு. இப்போ நம்மளுக்கு இங்கே அடிபடுதுன்னா உடனே இங்கே க கத்தி எடுத்துகிட்டு வர கிட்ட நெருங்க நெருங்கும் போது இங்கே வலிக்கும், அடி படப்போகுதுன்னு தெரியுது. எதை இங்கே கண்ட்ரோல் வருது?
எங்கேருந்து வருது? பேஸ் பண்ணி மூளையிலேருந்து வருதா? இந்த செல்போனு அந்த யூஸ் ஆகிறது, நெட்ஒர்க் மொத்தம் யூஸ் ஆகிறதுக்கு மூளையே அங்கேருந்து தான் வருது. சரியா? நெட்ஒர்க் யூஸ் ஆகிறது மொத்தமாக அங்கேருந்து வருது. மேக்ஸிமம் இந்த ஜியோ, வோடஃபோன் அந்த மொபைல் டவர்லாம் இருக்குதுல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? டவர்லாம் டவர் வந்து இங்கேருந்து ஃபோன் பேசுனா இங்கே போய் ஸ்ட்ரைட்டாக அந்த டவர் கம்பத்தில் பட்டு வரதில்ல. நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு மொபைல் யூசேஜும் அங்கே போயிட்டு தான் இங்கே வரும். ஒரு தகவல் பரிமாற்றமும் எல்லாமே சரி. சரியா? அதை பேஸு பேசிக்கை கொண்டு வந்தவர் இவர் தான். அந்த நான் அதாவது இந்த செயற்கைக்கோளை இங்கே கீழே இருந்து மேலே அனுப்புறதுக்கான இன்ஜினை உருவாக்க அவர் பாடுபட்டார். பாடுபட்டார்னா எப்படின்னா அவருடைய சயின்ஸ் மூலயமா அவர் வகுத்த வரமுறை தான் இன்னி தேதி வெளியும் பிஎஸ்சி பிஎஸ்எல்வின்னு ஒன்று யூஸ் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது வேற என்ன பண்ணாரு தெரியாதா? போக்ரான் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? போக்ரான் அணுகுண்டு எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அணுகுண்டு எங்க போட்டாலும் புல் பூண்டு முளைக்காது தெரியுமா? அது அணுகுண்டு எங்க போட்டாலும் புல் பூண்டு முளைக்காது. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம எல்லா நாட்டை பார்த்து பயந்துருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி நம்ம நாட்டில் ஈஸியாக வெளி வெளிநாட்டுக்காரன் வந்து நம்மளை அட்டாக் பண்ணிட்டு போயிடுவான். நம்ம நாட்டை த தொட்டா கெட்டான்ற மாதிரி கொண்டாந்த அந்த நினைவை கொண்டாந்தவரே அப்துல் கலாம் தான். நிறைய பேர் அணுகுண்டுக்கு அதாவது அ அச்சாணிட்டு அந்த சயின்ஸ் இது பண்ணி இப்படிலாம் செயற்கை இதெல்லாம் இது பண்ணால் செயல்பட்டால் அணுகுண்டு வெடிக்கும். ஓகேவா? அணுகுண்டு வெடிக்கிறதுக்கான செயல்முறை இருக்குது, குறிப்பிட்ட செயல்முறையை. அது குறிப்பிட்ட செயல்முறையை வகுத்து வகுத்துல முக்கியமான ஒரு இவரும் ஒருத்தர். சரிங்களா? அதாவது எல்லா நாட்டிலையும் அணுகுண்டு கண்டுபிடிச்சிட்டான். அவங்கவுங்க பிரத்யேகமாக அவங்க நாட்டுக்கு ஏற்ற மாதிரி எத்தனை வாரேட்டு ஒரு ட ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி இங்கேருந்து அனுப்பிச்சுன்னா இங்கேருந்து போய் ஒரு ஒரு அணு ஒரு செயற்கைக்கோள்லேருந்து நாலு அஞ்சு ஆறு ஆறு பத்து கூட பிரியும். அந்த மாதிரி வாரேட்டாக பிரியும். வாரேட்டுனா ஓ ஒரு செயற்கைக்கோளில் ஓ டார்கெட் ஒரு ஒரு இடம் மட்டும் ஃபிக்ஸ் ஆகாது. நீ அஞ்சு இடம் இங்கேருந்து ஃபிக்ஸ் பண்ணி அனுப்புனா அஞ்சு இடத்துக்கும் ஒரு ஒரு வாரேட்டாக போகும். வாரேட்டுனா அந்த அணுகுண்டுக்கு பற்றியா அந்த வாரேட்டுன்ட்டு ஒன்று ஒன்று அது மாதிரி ஒரு ஒரு செயற்கைக்கோளில் செயற்கைக்கோள்னா இன்ஜின் வச்சு இங்கேருந்து அனுப்புறது ராக்கெட் தெரியும்ல? ராக்கெட் கேள்விப்பட்டீங்களா இல்லையா? ராக்கெட் இன்ஜின் மாரி தான் அது. சரிங்களா? ராக்கெட் இன்ஜின் மாதிரி தான் இங்கேருந்து வெளியே போய் நாலு அஞ்சு வாரேட்டாக பிரியும். பிரிஞ்சு அங்கேருந்து டார்கெட் அட்டாக் பண்ணும். அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியுமா? அதெல்லாம் எடுத்து படிங்க. சரியா? அதுக்கு வந்து அந்த இன்ஜினை இன்ஜினையும் அந்த அணுகுண்டு வெடிக்க சோதனை இப்போ அந்த அணுகுண்டு இப்படிலாம் பண்ணால் வெடிக்கும் அப்படின்னு சயின்ஸை கொண்டாந்து ஒரு இவர் தான் நம்ம நாட்டுக்கு. எல்லா நாட்டிலையும் கண்டுபிடிச்சிட்டான். இன்க்ளூடிங் பாகிஸ்தானை வந்து நம்மளை அணுகுண்டு நமக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சிட்டு நம்மளை பயம்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ இன்னைக்கு தேதிக்கும் நம்ம நாட்டை விட அதிகமாக பாகிஸ்தான் தான் அணுகுண்டு வச்சிருக்காங்க. அவங்க காட்டி அணுகுண்டு இருக்கு. அணுகுண்டு எங்கே போட்டாலும் புல் பூண்டு முளைக்காது. நீ வெளியும் புல் பூண்டு முளைக்காதுன்னு சும்மா அது எல்லாத்துலேயும் புல் பூண்டு முளைக்காது. இரோ நீங்க அணுகுண்டு நடந்த விஷயம் எங்கன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாருன்னா அணுகுண்டு வெடிச்சதுன்னு என்ன கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏய், அணுகுண்டு வெடிச்ச இடம் எதுவும் கேள்விப்பட்டதே இல்லையா? அணுகுண்டு வெடிச்சு எதுவும் கேள்விப்பட்டது இல்லையா? உக்ரைன் இல்லடா, உக்ரைன் இல்லை. ஆ, very good, super. யாரு?
Hiroshima Nagasaki.
Hiroshima Nagasaki கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது யார் மூலியமா வந்தது?
அவன் செஞ்ச செயலு அவன் அவனுக்கு எதிர்வினையா வந்தது. அதை முதல் முதல்ல உருவாக்கணும் அமெரிக்காக்காரன் தான். அதை முத முதல்ல டெஸ்ட் பண்ணதும் அவன் தான். அந்த அழிவு அந்த அதனால அழிவு வரும்னு சொன்னவனும் அமெரிக்காக்காரன் தான். எல்லா வினையும் அவன் தான் பண்ணிட்டு இருக்கான். இன்னைக்கு தேதி வரையிலுமே இன்னைக்கு நாட்டில் நடக்கிற விலைவாசி ஏற்றத்துக்கும் இறங்கறதுக்கும், பெட்ரோல் இறங்கிறது இறங்கிறதுக்கும் அமெரிக்காக்காரன் தான் முக்கிய காரணமாக இருக்கான். ஒருத்தனை கலரி விட்டு அவன் நம்ம ஒரு பொருளை உருவாக்கி அவன் மேலே டெஸ்ட் பண்ணுறான். இன்னைக்கு தேதி வரையும் நாட் நம்ம நாட்டு மேலே தொடறதுக்கு பயப்படுறானுங்க. ஏன்னா நம்ம தலைவன் அது மட்டும் உருவாக்கலை, அந்த சொல்றேன்ல அணுகுண்டு மட்டும் உருவாக்கலை, அக்னின்ற அக்னின்ற ஒரு செயற்கைக்கோள் சொன்னேன்ல, வாரிட்டு நாளா பிரின்னு சொன்ன பாரு, அந்த இன்ஜின் வந்து மேக்சிமம் எல்லா கண்ட்ரிலையும் இருக்கு. அவங்கவுங்க நாட்டுக்கு ஏற்ற பிரத்யேகமா உருவாக்கி வச்சிருக்கானுங்க செயற்கைக்கோளை. அதாவது செயற்கைக்கோளை உருவாக்கி வச்சிருக்கானுங்க. குறிப்பிட்ட ஸ்பீட்ல மே Mach twenty two twenty five அது மாதிரி டூ பாயிண்ட் ஃபைவ்னு மேக் டுவெண்ட்டி ஃபைவ்னா இப்போ லைட் போடுறேன்னா வச்சுக்க, லைட் போடுவியா? லைட் வெளிச்சம் எப்படி போகுது சல்லுன்னு, லைட்டு வெளிச்சம் எப்படி போகுது, போட்டோன்னு பளிச்சுன்னு அடிக்குதா? அதை விட வேகம் போகும் மேக் டூ பாயிண்ட் ஃபோர்னா டூ பாயிண்ட் ஃபோர்னா. சரியா? அது மாதிரி இன்ஜினை வடிவமைச்சவர் இவர் அக்னி. அப்புறம் பிரம்மோஸுக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ணவர். அது மாதிரி பல விஷயம் கண்டுபிடிச்சாரு. நம்ம நாட்டின் உச்சம் ஏன் அவங்க சொல்றாங்கன்னா, ஆஹ் இது வரலையுமே இன்னைக்கு தேதி வரலையுமே, அதாவது ஐநா பா பார்லிமெண்ட்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? சரி, அமெரிக்கா பார்லிமெண்ட்ல கேள்விப்பட்டு, நம்ம நாட்டு பார்லிமெண்ட்லன்னு தெரியுமா? நாடாளுமன்றம். இன்னைக்கு தேதி வரலையுமே நம்ம நாட்டுல இருந்து ஒரு பிரதிநிதி ஒரு ஆள் கூட போய் அமெரிக்கா நாடாளுமன்றத்துல உரையாட்டல. சிங்கம் போல போனார் தலைவர். எதனால? சயின்டிஸ்ட். அவர் படிச்ச படிப்பும் அவர் வச்சுங்கிற வித்தையும் அவரை பார்த்து பயந்த நாடுங்க எல்லாமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை நினைச்சு அவரை கூப்பிட்டு அந்த சபையில கூப்பிட்டு பேச வச்சாங்க. அத்தனைக்கும் முழுக்குன்னா நான் படிக்கணும். சரியா? ஒரு துறையை எடுத்து நீயே முயற்சி பண்ணி எந்தெந்த லெவலில் போகணுமோ அப்படி போகணும். சரியா? அப்படியே இங்கேயே இருந்துட்டு ஆஹ் முடிச்சுட்டு சிப்கார்டு போகணும் தான் எல்லாம் முடிவு எடுத்துருக்கீங்க. வேற என்னெல்லாம் பண்ணியிருக்காரு சார் அவரு? டைம் ஆயிடுச்சா? குடியரசுத் தலைவர்லாம் தெரியுமா தெரியாதா? குடியரசுத் தலைவர்னா யாரு? நம் நாட்டின் முதல் குடிமகன். நம் நாட்டின் முதல் குடிமகன் பிரைம் பிரைம் மினிஸ்டர் தெரியுமா? நரேந்திர மோடி யாருன்னு தெரியுமா? அவரே இவர்கிட்ட போய் தான் பதவி ஏத்துக்கணும். அவரே இவர்கிட்ட போய் தான் பதவி பதவி ஏத்துக்கணும். இவர் சைன் போட்டா மட்டும்தான் அவரே பதவி அவரே செல்லும், அவரோட பதவியே செல்லும். இவர் நினைச்சானா அவரையே தூக்கலாம் பிரைம் மினிஸ்டரே. சரியா? நம் நாட்டினோட முதல் குடிமகன் அந்த பொறுப்புக்கு வந்தார். அதனாலதான் நம் நாட்டினோட உச்சம் அவரு. சரியா? இத்தனை செயல்கள் செஞ்ச பிறகுதான் அவருக்கு குடியரசுத் தலைவர் பொறுப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் குறிப்பிட்ட காலங்க அப்புறம் அவரு என்ன பண்ணிட்டாரு, அதை வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டாரு.
அதாவது அந்த துறையை விட்டு விலகி வந்துட்டார். நான் மறு மறுபடியும் நான் என்ன பண்ண போறேன், என் பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க போறேன், நான் இயற்கை நாடி போறேன், மரக்கன்று வைக்க போறேன் அப்படின்னு அவரு அதை துச்சமா நினைச்சு ஒதுக்கி விட்டுலாம் வரல, ஒதுக்கிட்டு வந்தார், ஓரமா வச்சுட்டு வந்துட்டார். இது யாராக்குன்னா கொடுங்க, எனக்கு இதோட பெரிய வேலைலாம் இருக்கு, எங்க சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, எது நம்ம நாட்டினுடைய எதிர்காலம் சின்ன பிள்ளைங்க தான், அவங்கள வளர்க்கணும், அவங்களுக்கு நான் நிறைய சயின்ஸ் கற்றுக் கொடுக்கணும், படிக்க வைக்கணும், ஆஹ் மரக்கன்று நட கற்றுக் கொடுக்கணும், மரக்கண்ணோட மகத்துவம் புரிய வைக்கணும். அதனால தான் அவர் விட்டு வந்துட்டார். அதெல்லாம் லாஸ்ட் தான், மரக்கன்று நடுறதெல்லாம் லாஸ்ட். இதுக்கு முன்னாடி இவ்வளவு பண்ணியிருக்காரு அவர் நம் நாட்டுக்கு, சரிங்களா? அதனால எந்த துறையை எடுக்கிறியோ தெளிவா படிக்கணும், சரியா? எந்த துறையை எடுத்தாலும் தெளிவா இருந்து ஒரே ஒரு குறிக்கோள். நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா படிக்கிறது மட்டும்தான் வேலை. ரெண்டு மணி நேரம் வரீங்களா, படிக்கிறது மட்டும் வேலை. ஒரு இது ஃபிக்ஸ் பண்ணிக்க, டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்க, அதை நோக்கி மட்டும் ஓடு, சரிங்களா? தன்னை தானே த- ஓடி பின்னாடி வந்துட்டே இருக்க எல்லாமே. சரி, ஓகே. உங்க அஞ்சு கிட்ட சொல்லுங்க.